அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம அமுத சுரப்பி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அமுத சுரப்பி ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்கு மக்களுக்கு எல்லாத்துக்கும். ஸோ இதை பயன்படுத்தாதவங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஆப்பு ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் ஆப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு சைன் அப் லிங்க் கொடுத்துருப்பேன், Registration பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் Registration பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி வரும், அதை லாகின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் வந்து லாகின் பண்ணி வச்சுருக்கேன். மொபைல் உங்களோட Registration மொபைல் நம்பரும் போட்டிங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை வந்து பார்த்து அப்படியே டைப் பண்ணுங்கள். சில மொபைலில் வந்து லேட்டஸ்ட் மொபைல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கீழே எங்கேயே காட்டிகிட்டு இருக்கும். நம்ம பேக் போய் பார்க்க தேவையில்ல. சில மொபைலில் பேக் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த பேக் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மறுபடியும் கேட்டுட்டே இருக்கும். சரிங்களா? அதை வந்து கிளியராக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நாம் விட்ரா எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா வந்து விட்ரா போட்டிருந்தோம். இந்த ஐடியில், மோகன்ராஜ் ஐடியில் பத்தாயிரரூவா விட்ரா போட்டிருந்தோம். அந்த ப்ரூஃப் வந்து நான் நேற்றே ஷோ பண்ணியிருந்தேன் உங்களுக்கு, இல்லைங்களா? இப்போ இன்னொரு ஐடி இருக்குது எனக்கு. வீட்டில் ரெண்டு மொபைல் இருக்குது, ரெண்டு ஐடி போட்டிருக்கோம். ரெண்டு ஐடிக்கும் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஐடிக்கும் வந்து இன்கம் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஐடியில் ஒரு பத்தாயிரரூவா விட்ரா கொடுத்தேன். நேற்று பத்தாந்தேதி விட்ரா கொடுத்தேன். அன்றைக்கே வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ நேற்று ஒரு ஐடிக்கு விட்ரா கொடுத்துருந்தேன் பதினாலாயிரத்தி இரநூறுவா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஐடி, ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஐடி அந்த நேம் பார்த்துக்கோங்க. இதுக்கும் பேசிக் ப்ளஸ் நான் அப்கிரேட் பண்ணிட்டேன். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மூணு பேக்கேஜ் வந்து அப்கிரேட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று பதினொன்றாந்தேதி பதினேழாயிரத்தி இரநூறுவா வந்து விட்ரா கொடுத்துருந்தாங்க. இந்த பணம் அப்படியே ரிசீவ் ஆகிடுச்சு நமக்கு. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாத்துக்கும் வந்துடுதுங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துட்டுருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு விட்ரா கொடுத்தேன்? காலையில் பத்து ஐம்பதுக்கு விட்ரா கொடுத்தேன். எனக்கு நைட்டு ஒரு எட்டு மணி போல் எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் நமக்கு வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாமே வந்து வந்துடும். அதாவது பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸ். இப்போ திங்கள் டு வெளியே தான் விட்ரா பண்ண முடியும். சனி ஞாயிறு லீவு நாள். அதாவது திங்கள் டு வெளியில் பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் விட்ரா பண்ண முடியும். பத்து டு அஞ்சு தான் பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், ஓகேங்களா? பத்து டு மூணுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே கொடுத்துருங்க. ஏன்னா பேங்க்கில் அஞ்சு மணி வரைக்கும்லாம் இல்லை. பேங்க் வந்து ஒரு நாலு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் நீங்கள் பத்து டு நாலு மணிக்குள்ளே விட்ரா கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கே ரிசீவ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா அடுத்த ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்த வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு வந்து வந்துடுச்சு. அந்த ப்ரூஃப் தான் நான் காட்ட போகிறேன். ஓகேங்க. இப்போ பதினஞ்சு பதினேழாயிரத்தி இரநூறுவா வந்து அப்படியே ரிசீவ் ஆகிருக்கு நமக்கு, சரிங்களா? ஸோ பதினொன்றாந்தேதி நம்ம காலையில் பத்து மணிக்கு விட்ரா கொடுத்துருந்தோம் பதினேழாயிரத்தி இரநூறுவா. அது அப்படியே வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம வீடியோ பார்க்கும்போது டிடிஎஸ் பிடிச்சிக்கிறாங்க. So five percent to ten percent தான் பிடிக்கிறாங்க, ஓகேங்களா? டிடிஎஸ் நம்ம ஒரு வீடியோ அஞ்சு ரூபாய்க்கு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஐம்பது காசு பிடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஐம்பது காசு வந்து டிடிஎஸ்ஸாக அங்கே அப்பயே பிடிச்சிக்கிறாங்க. அதனால் வந்து இப்போது எவ்வளோ விட்ரா பண்ணுறோமோ அது வந்து அப்படியே நமக்கு அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகுது. இது வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்னே சொல்லலாம். பெஸ்ட்டாக மணி ஏர்னிங் பண்ணக்கூடிய ஒரு ஆப்னே சொல்லலாம் எல்லாத்துக்கும். ஏன்னா நல்லா செக்யூரிட்டி சிஸ்டமாக வடிவமைச்சிருக்காங்க. நமக்கு தேவையான விளம்பரங்களை நமக்கு வந்து கொடுக்குறாங்க, உண்மையான விளம்பரங்களை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வீடு தேவைப்படும், நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொந்த வீடு தேவைப்படும். அந்த சொந்த வீடை வந்து கட்டி நமக்கு வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. தேவைப்பட்டால் நம்ம போய் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் லேண்ட் சேலு, ஒரு இடம் வாங்கினா தான் வீடு கட்ட முடியும் இல்லையா? இடம் இடமும் வந்து நமக்கு தனியாக வந்து லேண்டுக்காக வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தொழில் பண்ணுறோமா, பிஸ்னஸ் பண்ணுறோமா அப்படின்னா கூட ஒரு ஜுவல்லர்ஸ் ஷாப்போ, ஜுவல்லர்ஸ் ஷாப்னால் கல்யாண கவரிங், இந்த மாதிரி இந்த நகை கடை, சின்ன சின்ன ஜுவல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஐம்பது ரூபா முப்பது ரூபா அதெல்லாம் சீப் ரேட்டு கிடைக்குது. அதை எடுத்து வந்து நம்ம ஊரில் வச்சா கூட ஒரு பத்து பதிமூணு ரூபாய்க்கு ஒரு நகை கிடைக்குது அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணால் கூட நமக்கு லாபம் தானே. அது இல்லாமல் துணி கடை விளம்பரம் வருது, துணி கடை விளம்பரம் வந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம சீப்பாக கிடைக்குது. அதை வந்து இங்கே எடுத்து வந்து நம்ம நம்ம ஊரில் போட்டோம் அப்படின்னா கூட ஒரு பிஸ்னஸாக நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பிஸ்னஸ் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காங்க எல்லாத்துக்கும். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? விளம்பரம் பார்த்து ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் தனி வாய்ப்பு. சரிங்களா? ஸோ நம்ம வந்து விளம்பரம் பார்த்தே இவ்வளோ சம்பாதிச்சிருக்கோங்க, விளம்பரம் பார்த்தே இவ்வளோ பணம் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பெஸ்ட்டான ஒரு டீம் லீடராக இருந்தீங்க, அதாவது டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா பாருங்க, நான் வந்து ஒரு நானூற்றி மூணு ரெஃபல் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நானூற்றி மூணு ரெஃபல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் பேசிக் பிளானுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேசிக் நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். பேசிக் பிளான்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நேற்று நான் சொல்லியிருப்பேன் அந்த என்ன என்ன இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எல்லாமே வந்து மூவ் ஆனாங்க அப்படின்னா நமக்கு இந்த நானூற்றி மூணு பேரும் வீடியோ பார்க்குறாங்க. அவங்க டெய்லி பதினஞ்சு ரூபா சம்பாதிப்பாங்க. சரிங்களா? ஸோ நமக்கு அந்த நபர் ஒரு நபர் வீடியோ பார்த்தாவே நமக்கு மூணு ரூபா கிரெடிட் ஆகும். அப்போ நானூற்றி மூணு பேர் வீடியோ பார்க்குறாங்க, பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகி நமக்கு எவ்வளோ கிடைக்குங்க? ஆயிரத்தி இரநூறுவா அசால்ட்டாக ஒரு நாள் வருமானமாக ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து பெஸ்ட்டான ஒரு இன்கம் வாய்ப்பா இல்லையா? ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கறது மூலிமா விளம்பர வீடியோவை, ரியல் விளம்பர வீடியோ, அதுவும் நான் எங்கே போய் பார்க்கணும்னு சொல்லியிருப்பேன். எல்லாமே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ச் வீடியோன்ற ஆப்ஷனில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனும் கூடிய சீக்கிரம் வந்து வரப்போகுது. இன்னும் இது வரைக்கும் இன்னும் வரல. இந்த வாட்ச் வீடியோன்றதுல தான் நம்ம போய் வீடியோ பார்க்க போகிறோம். நான் ரெடின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, வந்து வீடியோ ஓடிட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், நமக்கு பயனுள்ள வீடியோவாக வந்து நமக்கு போட்டிருப்பாங்கங்க. ஓகேங்களா?
அரை கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி, அடுத்தடுத்து ரெண்டு, மொத்தம் ஒரு கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி.
ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நிலம் விற்பனை, இடம் இடம் வந்து வாங்கிக்கலாம். தேவைப்படுறதுனா உங்களுக்கு சீப் ரேட்டுக்கே கிடைக்கும் இங்கெல்லாம். ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். அது போக துணிக்கடை விளம்பரம் வரும், எல்லாமே கலந்து வரும். இப்போ நாலு வீடியோ பாருங்கள். நான் என்ன என்னோடய பிளான் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானுங்க எந்து. ஓகேவா? இப்போ நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீடியோ கொடுப்பாங்க. நாலு வீடியோ இங்கே நாலுன்னு போட்டிருக்கா, நாலு வீடியோ வரும். ஒரு வீடியோவுக்கு பதினஞ்சு ரூபா எனக்கு. அப்போ நாலு வீடியோவுக்கு அறுபது ரூபா. இதே நீங்கள் பேசிக் பிளான் அறுநூத்தொண்ணூறு ரூபா பிளான் தான் ஸ்டார்ட் அப். இப்போது ஃப்ரீ ஃப்ரீ பிளான் முதல்ல இருந்தது எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஃப்ரீ பிளானை முதல்ல எடுத்துட்டாங்க. முதல்ல இருந்தது ஃப்ரீ பிளான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வச்சுருந்தாங்க, இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த பேக்கேஜ் எனக்கு வந்து பேசிக் ப்ளஸ்க்கு அடுத்தது இந்த பேக்கேஜ் இருக்குது. இதுலையும் அதிகமாக சம்பாதிக்க முடியும், நூற்றம்பது ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும்.
இதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் பிளான் பற்றி என்னென்ன பிளான்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம வீடியோ போடுறோம். ஆனால் இதில் கொஞ்சம் எல்லாமே வந்து ப்ராப்பராக கரெக்டாக ஒர்க் பண்ணணும். இப்போ நம்ம பேசிக் பிளானில் அறுநூத்தொம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானில் வரோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லா டீம் எடுக்கிறோம். ஓகேங்களா? நம்ம டவுன்லைனுக்கு முன்னாடி நம்ம வந்து பேசிக் ப்ளஸ்க்கு மூவ் ஆகிடணும். அப்போ தான் வந்து நம்ம டவுன்லைன் கீழே இருக்கக்கூடிய டவுன்லைன்லாம் பேசிக் ப்ளஸ்க்கு வரும்போது நமக்கு வந்து அந்த ரெஃபரல் கமிஷன்லாம் வந்து கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்து கிடைக்காது அந்த இதில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்லாம். ஆனால் பேசிக்கில் நீங்கள் செல்ஃபாகவே ஏர்ன் பண்ண முடியும், பதினஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா டீம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களும் பேசிக் பிளான்லேயே இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க டெய்லி வீடியோ பார்க்கறது மூலிமா டெய்லி மூணு மூணு ரூபா வந்து கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இதில் நம்ம அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஏழாயிரரூவா வரைக்கும் நீங்கள் விட்ரா எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ கண்டிஷனாக வச்சுருக்காங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலேயும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக விட்ரா எடுக்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பிளான் வந்து உடனடியாக போடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இங்கே பாருங்க, நான்லாம் வந்து இப்போ தான் போட்டேன், கொஞ்ச நாளாக வீடியோவே பார்க்காம விட்டுருந்தேன். நல்லாவே ஏர்ன் பண்ணிவிட்டு இப்போ வந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம டவுன்லைன் வந்து வீடியோ பார்க்க பார்க்க நம்ம வந்து ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட லிமிட் வந்தப்பறம் விட்ரா இதுக்கு இதாகிடுது. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பிளானுக்கும் ஒவ்வொரு மாதிரியே வந்து இந்த ரெஃபரல் இன்கம்லாம் விட்ரா வாலெட்டுக்கு வரும். ஸோ இந்த விட்ரா வாலெட்டில் உள்ள மணியை நம்ம அப்படியே விட்ரா எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ வீடியோ வாலெட்டில் நான் வந்து என்னோடய பிளானுக்கு ஐநூறுரூவா வந்தால் தான் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதே மாதிரி இங்கே ரெஃபரல் இன்கமில் ஆயிரரூவா வந்தால் தான் இங்கே வந்து எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டிசைன் ஆட்டோமேட்டிக்காக விட்ரா வாலெட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த விட்ரா வாலெட்டை நம்ம கிளிக் பண்ணி, ஸோ இங்கே போய் கிளிக் பண்ணால் கொஞ்சம் வேரியேஷன் வருதுங்க. இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மை வாலெட்டில் மை வாலெட்டில் போங்க. இங்கே video earning, referral earning, withdraw வாலெட்னு இருக்கும். விட்ரா வாலெட்டில் போயிட்டு நம்ம வந்து எவ்வளோ மணி இருக்கோ அந்த ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்கை கிளிக் பண்ணி நம்ம அக்கௌண்ட் நம்பர்லாம் ஸ்டார்டிங்கில் கேட்பாங்க. இப்போலாம் முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்கை கிளிக் பண்ணி தான் நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. கொடுத்து நம்ம அட்டாச் பண்ணி வச்சிட்டோம் நம்ம பேங்க் டீட்டெயிலாம் அப்படின்னா நம்ம பேங்க் டீட்டெயில் மட்டும் தான் வரும். அதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து விட்ரா எடுக்க முடியும். ஓகேவா? அந்தளவுக்கு பக்கா செக்யூரிட்டியாக வடிவமைச்சிருக்காங்க. யாரும் எந்த வித மிஸ்யூஸும் இதில் பண்ண முடியாது. அந்தளவுக்கு வந்து செக்யூரிட்டி ரீசன். ஓ அதாவது லாகின் பண்ணும்போது ஓடிபி இருந்தால் தான் லாகின் பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே வந்து பார்க்க அற்புதமாக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா தெரிஞ்ச நபர்கள் தான் இந்த மாதிரி வந்து உருவாக்க முடியும். இந்த ஆப்பை யாருமே மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மொபைலில் ஒரு ஐடி தான். இதே ஐடியை வந்து நீங்கள் மற்ற மொபைலில் லாகின் பண்ணிங்கன்னா லாகின் ஆகாதுங்க. ஓகேவா? அந்தளவுக்கு வந்து ஒரு ஆள் ஒரு ஐடி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி பக்கா சிஸ்டமேட்டிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த விளம்பர வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான விளம்பர வீடியோ. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியும் விட முடியாது. இந்த விளம்பரத்தை வந்து நம்ம ஓட்டியும் விட முடியாது. நடுவில் நடுவில் எஸ்ன்னு கேட்கும். அதாவது are you வாட்சிங் this video அப்படின்னு சொல்லி எஸ்ன்னு சொல்லி கேட்கும். எஸ்ன்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணணும் பதினஞ்சு செகண்டில். ஓகேங்களா? நீங்கள் சவுண்ட் வச்சு கேட்டுக்கோங்க. இதெல்லாம் யாரும் வந்து மிஸ்யூஸே பண்ண முடியாது. நம்ம பார்க்கணும் விளம்பரத்தை. இதை வந்து விளம்பரம் பார்க்கறது தான் டாஸ்கே நமக்கு.
சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை
இந்த விளம்பரத்தினால தான் கம்பெனிக்கு வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது.
தொடர்ந்து ரியல் எஸ்டேட்
அதன் மூலிமா க அங்கே சேல்ஸ்லாம் நடக்குது.
செலக்ட் பண்ணி லீகல்லாம் கரெக்டாக
நமக்கு வந்து அந்த இன்கம்லாம் வந்து தராங்க.
ஓனர் டீடைல்ஸோட நம்ம
ஓகேங்களா? நிறைய மக்கள் வந்து நம்ம வெப்சைட்டில் வந்து பார்க்குறாங்க, நீங்கள் விளம்பரம் கொடுத்தீங்கன்னா நல்லா ரீச் ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நிறைய விளம்பர ஆட்ஸ்லாம் வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க.
அதுக்கடுத்து நம்ம பிளாட் வந்து டீடைல்ஸ் ஓனர்
உண்மையாகவே நல்லா சேல் ஆகுதுங்க. நமக்கே தோணுது இல்லையா? ஸோ வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், சொந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்.
டேரக்டா மிடில் மேன்
எத்தனை நாளைக்கு தான் நம்ம போய் வேலைக்கு போகிறது?
எங்க இருக்கு அப்படின்னு காயராம்பேடு
ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா இல்லையா? துணி கடையோ இல்லை நகை கடையோ சின்ன சின்ன ஜுவல்லரி ஷாப் மாதிரி நீங்கள் வைக்கலாம் இல்லையா?
காயராம்பேடு அப்படின்னு மாஸ்டர் டெவலப் இப்போ காயராம்பேடு ஜங்ஷன் தான்.
அதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டான ஐடியாவாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து நம்ம போய் வாங்குகிறோம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு போய் வாங்குகிறோம், பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு சீப் ரேட்டுக்கு வந்து கிடைக்குங்க.
பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு.
எல்லாமே எல்லாமே அதான் சொல்கிறேன் சேர்த்து.
ப்ராப்பர்ட்டி ரெண்டு சைடு பார்த்தாலும்
ஒரு சிங்கிள் பீஸாக வாங்கினீங்க அப்படின்னா அது ரீட்டைல் பீஸ் தான் தருவாங்க.
நல்ல டெவலப்
அதே ஹோல்சேலாக நீங்கள் வாங்கும்போது பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன் லேக் டூ லேக் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா, துணி கடையோ இல்லை நகை கடையோ ஏதோ நகைகளோ போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறையா நிறையா வந்து நீங்கள் ஷாப்பே வந்து நீங்கள் வைக்கலாம் உங்கள் ஊரில்.
எல்லாமே வீடு தான் உங்களுக்கு வந்து
சரிங்களா?
ஓனர் வந்து அரை இருக்கிற.
ஸோ பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து நல்லா யான் யானையும் பண்ணலாம். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். இப்போ விட்ரா விஷயத்தை தான் மெயினாக பார்க்க வந்திருந்தோம், அதையும் நம்ம சொல்லியாச்சு. பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல வீடியோலாம் உங்களுக்காக நாங்கள் வந்து போட்டே இருப்போம். நம்ம வந்து பிஸ்னஸ் சேனல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மக்கள் சம்பாதிக்கக்கூடிய பிஸ்னஸ் பிளான்லாம் சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸில் ஜாயின் பண்ணுறது எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து தான். ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள், இல்லைனா ஜாயின் பண்ண வேணாம். ஏன்னா வந்து நம்ம எம்டி கிடையாது, நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்காக ஒரு சாமானிய மனிதனாக வந்து ஓடிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ விருப்பப்பட்டு ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது ரிஸ்க் எடுக்கக்கூடிய நபர்கள் தாங்க ஜெயிப்பாங்க. எந்த வித ரிஸ்க்கு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்றவங்க ஆன்லைன் பிஸ்னஸ்க்குள்ளேயே வரக்கூடாது, பிஸ்னஸ்க்குள்ளேயே வரக்கூடாது. சரிங்களா? பிஸ்னஸ்ன்றது என்ன? லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். அதுதான் வந்து பிஸ்னஸுங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டப்போடு வரக்கூடிய பீப்புள் மட்டும் வாங்க, மற்றவங்களாம் வர வேணாங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.